உலகத்தில் மொத்தம் 7 அதிசயங்கள்தான் இருக்கின்றது என்று நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அது தவறு. உலகில் 8வது அதிசயமும் இருக்கின்றது. அதுவும் ஒரு கோவில் என்றால் இன்னும் சிறப்பான ஒன்றுதான். இந்திய மன்னரால் கட்டப்பட்ட இந்த வரலாற்று சிறப்புமிக்க கோவில் எங்குள்ளது? அதனைப் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களைப் பற்றி பார்ப்போம். கம்போடியாவில் உள்ள angkorwat, இது சியம்ரீப்பின் நகரத்தோட வடக்கு திசையில 5.5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது. angkorwat கோவில் சுமார் 900 ஆண்டுகள் பழமையானது என கூறப்படுகிறது. மெகர் பேரரசின் தலைநகரில் கட்டப்பட்ட இந்த கோவில் வளாகம் கட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலானது. அது மட்டும் இல்லாமல் மெகர் கட்டிடக்கலையிலேயே மிக சிறந்தது என்று கூறப்படுகிறது. அதோடு மட்டும் இல்லாமல் இது சூரிய பகவானுக்காக கட்டப்பட்ட பிரம்மாண்டமான ஒரு கற்கோவில். இது 12ஆம் நூற்றாண்டின் இறுதியில் புத்த கோவிலா மாறுவதற்கு முன் விஷ்ணுவை வணங்கும் கோவிலாக இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. தென்கிழக்கு ஆசியாவின் மிக முக்கியமான தொல்பொருள் தளங்களில் இதுவும் ஒன்று. இந்த கோவில் சுமார் 400 ஏக்கர், அதாவது 160 ஹெக்டர் பரப்பளவை கொண்டுள்ளது. அங்கோர்வாட்டின் 5 மைய கோபுரங்களும் மேருமலையின் சிகரங்களை குறிக்கின்றது. இது இந்து புராணங்களின்படி கடவுள்களின் வசிப்பிடமா சொல்லப்படுகிறது. மேலும் வளாகத்தில் மிகப்பெரிய அகழி உள்ளது. 1586ஆம் ஆண்டு துறவி அண்டோனியோடி மடலேனா இந்த கோவிலுக்கு வந்த முதல் மேற்கத்திய பார்வையாளர்களில் ஒருவர். angkorwat கோவில் 1840இல் பிரெஞ்சு ஆய்வாளர் ஹென்றி மௌஹோட்டாலால் திறம்பட மீண்டும் கண்டறியப்பட்டது. மேலும் 1992ஆம் ஆண்டில் இந்த கோவில் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலமாக அறிவித்தது. இப்பொழுது கம்போடியா மிகவும் பிரபலமான சுற்றுலாத்தலமாக இருக்கின்றது. ஒரு வருடத்திற்கு 2 கோடி சுற்றுலா பயணிகள் வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த மந்திர கோவிலில் ஓர் அழகான சூரிய உதயத்தை பார்ப்பதற்காகவே இங்கு பெரும்பாலானோர் வருகின்றனர். இவ்வளவு வரலாற்று சிறப்புமிக்க angkorwat கோவில் உலகின் 8வது அதிசயம்தானே? இதுபோன்று பல சுவாரஸ்யமான தகவல்களை அடுத்த பதிவில் பார்ப்போம்.